Hi friends, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ஒரு கருப்பு உளுந்து சாதம் எப்படி குக்கரில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நான் ஒரு ஆளுக்கு அளவாக செய்கிறேன். இந்த டம்ளரில் தான் நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். நார்மல் சாப்பாடு செய்வோம்ல, அந்த ஒயிட் ரைஸு தான். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு அரை கப்பு வந்து நான் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா தொளி உள்ள கருப்பு உளுந்து தான். கருப்பு உளுந்து போட்டால் நம்ம தொளி வரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, வழுவழுப்பு தன்மையெல்லாம் இருக்காது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் உளுந்து. நீங்கள் உளுந்து இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட சாப்பாடை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்கு மேலெலாம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு இடுப்பெலும்பு ஸ்ட்ரென்த் இருக்காது. அப்புறம் ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கெல்லாம், பெண் குழந்தைங்களுக்கு நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு சத்துள்ளது உடம்புல சேரும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி அதில் வாசம் லைட்டாக வாசம் வரும் பார்த்துக்கோங்க. அந்த கருப்பு உளுந்தை கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த சின்ன டம்ளர் ரெண்டு பேருக்குன்னா நீங்கள் எப்போதும் எவ்வளோ சாப்பாடு செய்வீங்களோ அந்த அளவு சாப்பாடு அரிசி எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து அரை டம்ளர் போடும்போது சாப்பாடை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு உளுந்து சேரும்போது சாப்பாடு நமக்கு அதிகமாக வரும். இந்த மாதிரி நம்ம நல்லா வறுத்து, அந்த வறுக்கும்போது ஒரு மணம் வரும் உளுந்தில். அந்த வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மூணு தடவை கழுவிக்கோங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்தை க வ வறுக்காமலேயே சட்டியில் போட்டு வறுக்காமலேயே நம்ம வந்து அதை சேர்த்துக்குவாங்க. அப்படியும் செய்யலாம். அப்படி செஞ் க கருப்பு உளுந்தையும் அரிசியும் ஒன்று போல் சேர்த்து ஒன்றுக்கு அரை டம்ளர், ஒரு டம்ளர் அரிசின்னா அரை டம்ளர் உளுந்து அந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் அதை கழுவி கூட டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு பல் சேர்த்துருக்கேன். பூண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவை அந்த பூண்டோட ஸ்மெல் பிடிக்கலைன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் போடு எங்கள் வீ வீடுகளெல்லாம் நாங்கள் போடுவோம், அதனால் கொஞ்சம் போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு, ரொம்ப வெந்தயம் சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வெந்தயம் கொஞ்சம் அளவு இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் ஜீரகமும் போட்டுக்கோங்க. ஒரு சிலர் இந்த ஜீரகத்தை லேசாக க ஒன்று ரெண்டாக லைட்டாக த இடித்து கூட சேர்த்துக்குவாங்க. அப்படியே போட்டாலும் அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், பார்த்துக்கோங்க. இப்படியே டைரெக்டாக போடுறது தான். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் வந்து கருப்பு உளுந்து வறுத்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பல் பூண்டு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் உப்பும் சேர்த்துக்கிறேன்.
இதை சேர்த்துட்டு அப்படியே நீங்கள் வந்து குக்கரில் நம்ம சாப்பாடு ரெ ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த வறுத்த ச சட்டியில் பாத்திரத்துலையும் அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்ச பாத்திரத்துலையும் கொஞ்சம் சாப்பாடும் அந்த உளுந்து இருக்குது. அதனால நான் எடுத்த ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் உளு அரிசி, அரை டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் மூணு மூன்றரை டம்ளர் இல்லை நாலு டம்ளர் வைங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு கரெக்டாக பதமாக வந்திருக்கும். நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி செ உளுந்து செஞ்சு சாப்பாடு செஞ்சுட்டு அது கொஞ்சம் மீதியாக இருந்தால் அதில் தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் கூட சாப்பிடுவோம் நாங்கள். அது ப அந்த புளிப்பு அதெல்லாம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எத்தனை பேர் அப்படி சாப்பிட்ருக்கீங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் நெக்ஸ்ட்டு வந்து பாரம்பரியமாக நம்ம பெண்களுக்கு உடலுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய டிஷ்ஷெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க, அவங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த கருப்பு உளுந்து சேர்க்குறது ரொம்ப நல்லது. நம்ம இதில் உளியும் அந்த களி செஞ்சு சாப்பிட்லாம். அதுவுமே நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்றுக்கு நாலு டம்ளர், எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா அரிசியை ஊற வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி ஊற வைக்காதனால கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அப்படி இப்போ ஒன்றுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி தண்ணி, உளுந்து அரை டம்ளருக்கு கூட ஒரு டம்ளர், அப்போ மூணு டம்ளர் தண்ணி, ஒன்றுக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி அடியில் இருந்தது, சாப்பாடு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. நான் ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கேன். எப்போதும் போல் நீங்கள் ஊற வச்சு வச்சிங்கன்னா ஒரு மூணு விசில் விடுங்க, கரெக்டாக பக்குவமாக வெந்துடும். எனக்கு கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது, ஆனால் ரைஸும் கொஞ்சம் ஊற வைக்காதனால வேகாத மாதிரி தெரியுது. ஆனால் நல்ல குலைவாக தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. இதுக்கு சரியான காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷு கருவாட்டு குழம்பு வைப்பாங்க, மீன் குழம்பு அல்லது உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு சாப்பிடுவாங்க. வெஜ்ஜுக்காரங்க என்ன செய்வாங்கன்னா கருப்பு உளுந்து கருப்பு எள்ளில் துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க. கருப்பு எள்ளில் துவையல் ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சத்தான கருப்பு உளுந்து சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஊற வச்சிங்கன்னா மூணு விசில், எப்போதும் சாதம் வைக்கிற அளவுக்கு நீங்கள் விசில் விட்டு போ இறக்குனா போதுமானதாக இருக்கும். நான் இன்றைக்கி எனக்கு மட்டும் செஞ்சதுனால நான் தொட்டுக்கூடலாம் ஒன்றுமே பண்ணலை, வெறும் ஊறுகாய் வச்சே சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து மீ உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு அல்லது கருவாட்டு குழம்பு துவையல் வந்து எள்ளு துவையல் வச்சு சாப்பிடுங்க. ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.